எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை கொள்ளை. அந்த காலத்தில் சிட்டி நம்ம வேகமாக டெவலப் பண்ணுறச்ச அவுட் சைட் the city பிளாட்டை போட்டு வித்துருவா. ஒரு வீடு ரெண்டு வீடுன்னு வந்து பெருசாக வளர்ந்துருக்கு. அந்த காலத்தில் அந்த ஒரு ரெண்டு வீடு இருந்த சமயத்தில் இருந்த அதை வச்சுட்டு ஒரு சுவாரஸ்யமான கதையை அவருடைய ஸ்டைலில் சுஜாதா கொடுத்துருக்கார். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறோம், சுஜாதா அவர்களின் கொள்ளை. உலகத்தோடு கோபித்து கொண்டு விட்டது போல தன்னந்தனியாக தரிசு நில மத்தியில் ஒரே ஒரு தைரிய முன்னோடியாக நின்றது அந்த வீடு என்னும் கான்கிரீட் புட்டி. யாரோ ஒரு சாமர்த்தியசாலி மஞ்சள் கற்கள் பதித்து மைசூர் பாக்கு போல பிளாட்டை கீறி வித்துட்டு போயிட்டான். ரயில் பாதைக்கும் நெடுஞ்சாலைக்கும் இடையே அபத்திரமான நேரு நகர். இரவில் மின்சார ரயில் போகும்போது இந்த வீட்டின் ஹாலில் உள்ள டெலிவிஷன் கண் ஒளிர்வதை பார்க்கலாம். பகலில் ஒரு கணவன் மனைவியின் துவைத்த துணிகள் காற்றில் ஆடுவதை பார்க்கலாம். ஜெயராமனுக்கு சுசீலாவும் அங்கு குடி வந்தபோது அத்வானமாக இருந்தது. இப்பொழுது விஸ்தாரம் இல்லை. அடுத்த வீடு அரை கிலோமீட்டர் ஃபோன் பேச ரயில் நிலையத்திற்கு சுற்றுப்படர்ந்துள்ள மார்க்கெட்டில் உள்ள இரும்பு ஜாமான் கடைக்கு போக வேண்டும். இருமல் இருமல் மருந்துக்கு கூட நாலு கிலோமீட்டர். ஜெயராமன் தினம் தினம் ஏறக்குறைய குழந்தை சைக்கிள் போல இருக்கும் மொப்பெட் வண்டியில் ரயில் நிலையத்துக்கு சென்று ஏழு நாற்பது பேசஞ்சரை பிடித்து மாம்பழத்தில் இறங்கி பதினொன்றாம் நம்பர் பிடித்து அண்ணா சாலை காங்கிரஸ் கட்டிடத்தருகே இறங்கி பைத்தியம் பிடித்த வாகனங்களிடையே ஊடே நடந்து பார்சன் காம்ப்ளெக்ஸ் வந்து அதன் முதல் மாடியில் ஒரு குரியர் கம்பெனியில் அசிஸ்டன்ட் மேனேஜராக உட்காருகிறான். முதலாளி முஸ்லிம். காட்டாங்குளத்தூரில் கிளைய ஆரம்பித்து அதில் உன்னை மேனேஜராக போட்டுறேன் என்று சத்தியம் பண்ணி கொடுத்திருப்பதால் நாட்களை எண்ணிக்கொண்டு தினம் தினம் இந்த சிந்துபாத் பயணம். மனைவி சுசீலா அவன் புறப்பட்டதும் ஒரு செட்டு பாத்திரங்களை தேய்த்து கொள்வாள். டிவியில் விழுதுகள் பார்த்து கொண்டே வீட்டை பெருக்கி துடைத்து துணி துவைத்து வெயிலில் உலர்த்துவாள். இதை பற்றித்தான் அடிக்கடி வாக்குவாதம். எந்த பக்கத்தில் உலர்த்தினாலும் தினம் ஆயிரம் பேர் என் உள்பாடியும் உங்கள் பட்டாப்பட்டி அண்டர்வேரையும் தரிசனம் பண்ணியாருது. என்ன மாதிரி வீடை கட்டியிருக்கீங்க? ஒரு வருஷம் கழிச்சு பாரு, பிளாட் வாங்கினவா எல்லோரும் வரப்போறா. போன வருஷம் இதையே தான் சொன்னீங்க.
இங்கே ஒரு கார் ஃபேக்ட்ரி வரப்போகிறதா பேச்சு. அப்புறம் லேண்ட் வேல்யூ எகிரி போயிடும். ஒரு வருஷத்துக்குள்ளே எனக்கு எகிராமல் இருந்தால் சரி. என்ன ஒரு அத்வானம், தனிமை. எனக்கு சில வேளையில் சுயமரியாதை மரியாதையில் வர மாதிரி முடிய பிச்சுக்கலாமான்னு தோன்றுறது. கொஞ்சம் சமாளிச்சுக்க சமாளிச்சுக்கோ. பாரு சுஷி, இது நம்ம வீடு. இப்போ விற்றா விலை போகாது. ஏரியா டெவலப் ஆகிற வரைக்குமாவது காத்திருக்கணும். பேசாமல் வாடகைக்கு விட்டுட்டு பழைய மாம்பழத்தில் எங்கள் சித்தி பொண்ணு பார்த்து கொடுக்கறதா சொல்லியிருக்கா. கொஞ்சம் பொறுமையாக இருமா. சேஃப்டி வேற குறைச்சல். ஒரு நாயாவது கொண்டு வாங்கோ, அதுக்கு பேன் பார்த்து கொண்டே பொழுது போகும். கேலி பண்ணுறியா என்று அவளை முறைத்தான். இல்லை, நிஜமாகவே சீரியஸாகவே சொல்கிறான் என்று சிரித்தாள் சுசீலா. இல்லை, கேலி பண்ணுற. புருஷனை மனைவி கேலி பண்ணுவாளா? மனு தர்மம் என்ன சொல்லியிருக்கு? சுசீலா வசீகரமான பெண். எப்பொழுதும் கொஞ்சம் வேடிக்கையாக பேசுவாள். பஸ்ஸில் ஆண்கள் ஆண்களை பார்த்தா, ஏன்பா இத்தனை இடம் இருக்க இடிச்சுட்டு நிற்கிறிய, உங்களுக்கெல்லாம் கூட பிறந்தவோ அக்கா தங்கை இல்லையா என்ற போன்ற கேள்விகளை எல்லாம் கேட்டு திகைக்க வைப்பாள். ஜெயராமன் குன்றி போய், சுசி சும்மாரு, அவங்கெல்லாம் ரவுடி பசங்க, எங்கேயாவது கழுத்தில் கால் கையில் இருக்கிறத உருவிடுவானுங்க. உருவிடு போ உருவிடுவானுங்களா பார்க்கலாம், போலீஸ் எதுக்கு இருக்கு என்பாள். மூன்று வருட கல்யாணம் அவள் பொலிவை போக்கவில்லை. கல்யாணம் ஆல்பத்தில் இருந்தது போலவே இப்பவும் இருக்கிறாள். வசதியுள்ள குடும்பத்தில் பிறந்திருந்தால் அமெரிக்கா மாப்பிள்ளை கிடைத்து இந்நேரம் கலிபோர்னியாவில் கார் ஓட்டி அங்கே யாரையாவது அதட்டி கொண்டிருப்பாள். நான்கு பெண்கள் உள்ள ஒரு ஆசிரியர் குடும்பம். ஜெயராமன் சம்பளத்தை அவர்கள் மிகைப்படுத்தி பெரிய பிரைவேட் கம்பெனியில் மேனேஜராக இருக்கார். எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் எல்லாம் புழுகித்தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கிறது. இதெல்லாம் சுஷீலாவுக்கு பொருட்டு இல்லை. கணவனை பேணுவதில் சந்தோஷம். காலையில் ரெண்டு ரவா இட்லி வைத்து டிஃபன் பாக்ஸில் தலையில் கை துடைக்க துணியும் காய்ச்சி என தண்ணீரும் கூடையில் வைப்பதில் அலாதி ஆனந்தம். வீட்டு வாசலுக்கு அழகாக கோலம் போடுவாள். விதவிதமான பூ வேலைகளை செய்து தலையணை உரை மாற்றுவாள். பொழுதை தள்ள வேண்டுமே. வீடு தான் சரிப்படலை. எப்போவோ இருநூறு ரூபாய் என்று பிளாட் வாங்கி போட்டு லோன் எடுத்து செங்கல் செங்கலாக கட்டின வீடு. அதன் மேல் ஜெயராமனுக்கு பிரேமை. என்ன ஒரு காத்தோட்டம்! காத்தால எழுந்தா பட்சிகள் கேட்கல, எனக்கு என்னவோ லாரிகள் தான் கேட்கறது. இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு பாரு, இந்த நேரு நகர் நகருங்கிறது மாம்பழம் ரங்கநாதன் மாதிரி டெவலப் ஆகிடும் என்றான்.
அந்த பொன்னான நாள் வரத்தான் இருவருமே ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நிற்க. ஊருக்கு வெளியே இருக்கும் தனியான வீடுகளில் திருடவென்றே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கொள்ளை கூட்டம் உண்டு. இதுவரை முப்பத்தி நாலு கொள்ளைகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள். அதன் தலைவன் பெயர் அனந்தா. அவனுக்கு சகா பீட்டர், பக்ரி, முஸ்தாக் என்று எல்லா மதத்துக்கும் உதாரண புருஷர்கள். குறிக்கோள் இந்த மாதிரி தனியான வீடுகள் தான். முதலில் பழைய பேப்பர்காரன் போல வந்து விசாரிப்பார்கள். ஒரு நாள் தேர்ந்தெடுப்பார்கள். வீட்டில் உள்ளவர்களை முடிந்தால் அறையில் அடைத்துவிட்டு தலையணைக்கு அடியில் சாமி படத்தருகே அரிசி பானைக்குள் சாவி இருக்கிறதா என்று துழாவி பார்த்துவிட்டு சாவி கிடைத்தால் சரி, இல்லை ஒரு ஜமக்காலத்தை விரித்து இரும்பு அலமாரியை குப்புறக்க படுக்க போட்டு பிராக்கெட்டில் பின்பக்கத்தில் எப்பவுமே தகடு பத்தலாக இருக்கும் பிராக்கெட் ஓவர் நெம்புவான். திறக்காத அலமாரிகள் இல்லை. நகைகளை மட்டும் எடுத்துக்கொள்வார்கள். ரூபாய் இருந்தால் ரூபாய். டிவி, ஃப்ரிட்ஜு, விசிஆர் ஆகியவற்றையெல்லாம் தொடமாட்டார்கள். வீடு காலியாக இருந்தால் குளித்து விட்டு போவார்கள், டீ போட்டுக் கொள்வார்கள், அவசரப்படாமல் திருடுவார்கள். பல்லுக்கு நடுவே பழைய எம்ஜிஆர் பாடல்களை விசிலடித்துக் கொண்டு பெரிய சாமான்களை எடுத்து போக தொந்தரவு, டெம்போ வேண்டும். நகை, நோட்டு, வெள்ளி பாத்திரம் என்றால் ஒரு சைக்கிள் போதும். அல்லது நெடுஞ்சாலை வரை நடந்து போய் லாரியில் ஏறி அச்சரப்பாக்கமோ மறைமலை நகரோ சென்று அங்கிருந்து ஆவியாகி விடலாம் அடுத்த கொள்ளை வரை. ரெண்டு பேர் போதும் குரு, பகல்லே முடிச்சிடலாமா? சின்ன வீடு தான். முஸ்தாக்கு எப்பனாச்சும் பகலில் திருடி இருக்கானா? பூ புச்சா சொல்றிய. ராத்திரி இல்லைன்னா அவங்க தனி ரூமில் தூங்கிட்டு இருப்பாங்கடா. அப்படியே கதவை சாத்திடலாம், சத்தம் போட மாட்டாங்க, ரத்த சேதம் வேண்டாம். சரி சரி, வீடு எப்படி? சரியா சரியான முழு கோழிம்மா. புருஷன் பஞ்சாயத்தி ரெண்டு பேர் தான். தினம் முப்பட்டு முப்பட்டு குதிச்சு குதிச்சு போகிறான். போன் எதுவும் கிடையாது, வேலைக்காரங்க கிடையாது. ராத்திரி பூரா துணி தொங்குது. பத்தரை மணிக்கு விளக்கு அணைச்சான்னா என்ன, இன்னைக்கு ராத்திரி முடிச்சிடலாமா? ஆள் எப்படி இருக்கான்? பார்த்தேன், வத்த குச்சி மாதிரி இருக்கான். நாய் பூச்சி நாய் ஒன்று கத்துது, எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு ரேக்கா உருண்டை போகிறோம். பொண்ணு சிவப்பாக இருக்குது. சிவப்பா அழகா தானா வேணாங்கிறது. திருட்டி மற்ற சமாச்சாரத்தையும் ஜாயின் பண்ணாதன்னு குருநாதர் சொல்லியிருக்காரு. அதுக்கு தண்டனை தனியாக கொடுப்பாங்க. ராத்திரி டீ கடையாண்டவா.
இன்னைக்கு பேப்பர் போடுறீங்களான்னு ஒருத்தன் வந்து விசாரிச்சுட்டு போனான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வேர்த்த மனுஷன். ஆனால் அவனை பார்த்தா பேப்பர்காரனா தோணலை. எதுக்கும் ஞாயிற்றுக்கிழமை வான்னு சொன்னேன். நான் இல்லாத போது யாராவது வந்தால் கதவை திறக்கவே திறக்காத சசி. இங்கே யாரும் வரதே இல்லை, கடவுளே மறந்து போன இடம் அது. சும்மா சும்மா அத்தையே சொல்லிட்டு இருக்காத. ஒரு வருஷத்தில் இம்ப்ரூவ் ஆகிடும்னு சொன்னால் நம்பு. எல்லா காலனியும் இப்படி தான் ஆரம்பிச்சது. வெள்ளைக்காரன் காலத்தில் சிந்தாதிரிப்பேட்டையில் நரி ஓடுமா? நரி இல்லை, எலி ஓடுறது. அங்கே போலீஸ் அவுட் போஸ்ட் கூட வந்திருக்கு. அங்கே தான் சாராயம் காய்ச்சறாங்களாம் பத்திரமா. ஏதாவது சொல்லாத. அன்று இரவு வழக்கம் போல நியூஸ் பார்த்துவிட்டு விளக்கணைத்து படுத்தார்கள். நெடுஞ்சாலை லாரிகள் இரவு பயணம் உருமலாக தொடங்கின. லாரி சப்தமும் பழகி போன ஜெயராமன் ஓரிரு முறை சுஷீலாவை சீண்ட முயற்சித்து பிராக்கெட்டில் இன்னைக்கு வேண்டாமே ரத சப்தமி பிராக்கெட் க்ளோஸ் படுத்த பத்தாவது நிமிடம் முழு நித்திரையில் ஆழ்ந்தான். சுஷீலாவும் திரும்பி படுத்து கொண்டாள். அவர்கள் உறங்கிய பெட்ரூம் என்று சொல்லப்பட்ட பத்துக்கு பன்னிரண்டு அறையில் ஒரு பகுதியை இடைஞ்சலாக அலமாரி அடைத்து கொண்டிருந்தது. அருகே சுவருடன் இருந்த அலமாரியில் சுவாமி படம், இயற்கை மருந்து புத்தகங்கள், சுருட்டி வைக்கப்பட்ட தையல் கிளாஸ் சான்றிதழ் போன்றவை இருந்தன. சுசீலாவுக்கு அந்த சப்தம் தெளிவாக கேட்டது. காலடி சப்தம், வெளியே சரளை கற்களில் செருப்பு உரசும் சப்தம். மெல்ல தன் கணவனை எழுப்பினாள். என்ன சுஷி? ஷு, கேட்குறதா உங்களுக்கு? என்ன மெதுவாக பேசுங்கோ, மெதுவாக பேசுங்கோ, யாரோ வீட்டுக்கு வெளியில் நடக்கிறா. இப்பொழுது கதவை மெல்ல திறக்கும் சப்தம் கேட்டது. போய் பாருங்கோ. இருடி. யாரு யாருது என்று அதட்டலாக கேட்டான். ஜெயராமன் மருண்டான். சும்மா ஆறு கத்த கவடா வச்சிருப்பான். என் பேர் பீட்டர், கதவை திறங்க. என்ன வேணும்? குடிக்க தண்ணி. இவர்கள் பேசிக்கொண்டிருக்க கதவு இன்னும் தீவிரமாக அசைக்கப்படுவது கேட்டது. திறக்காதீங்கோ. இப்போ கதவை திறக்க போறியா உடைக்கட்டுமா? போலீஸ்க்கு பண்ணியிருக்கேன், ஃபோன் பண்ணியிருக்கேன், வந்து சுற்றுவா என்றான் ஜெயராமன். ஃபோனும் இல்லை, ஒரு ம்மும் இல்லை, தெரியும் தெரியுமா? கெட்ட வார்த்தை பேசுகிறான் என்று கணவனை பீதியுடன் பார்த்தால் இவன் குரல் கேட்ட மாதிரி இருக்கு. அருகே இருந்த கிரிக்கெட் பேட்டை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். இது எதுக்கு? உள்ளே வந்தது மட்டையர் ஒன்று போடுறதுக்கு. இருங்கோ, உள்ளே போய் இழுப்பக்கரண்டி எடுத்து கொண்டு வரேன். பைத்தியம் மாதிரி ஏதாவது பண்ணாத, செவிட்டில் அரைஞ்சான்னா நம்மெல்லாம் நமக்கெல்லாம் தாங்காது முரட்டு பசங்க. பாருமா, உங்கள் ஐயா பேர் என்ன? ஜெயராமன். பேர் சொல்லாதீ முண்டம். ஜெயராமா, மண்டையில் ஏதாவது மசாலா இருந்தால் தர.
நொச்சுன்னு விழுந்தா பத்து மணி நேரம் ஆகும் முழு நினப்பு வர. அடி வாங்க இஷ்டமா திறக்க இஷ்டமா? சுஷி, நீ போய் அந்த ரூமில் கதவை சாத்திக்கோ, இல்லை கொல்லப்புறமா ஓடி போயிடு. எங்கேயாவது எக்கு தப்பாக வீசிடுவான். எதுக்கு திறக்க போகிறான்? திறங்கோ, யாருன்னு பார்க்கலாம். அவர்கள் திறப்பதற்கு தேவையின்றி கதவு உடைந்து தாப்பால் பீத்து கொண்டு விழுந்தது. உள்ளே முதலில் நுழைந்தவன் தன் சக்காவை அனுமதித்து விட்டு கதவை சாத்தினான். நீ பேப்பர்காரன்ல? இல்லை என்று சிரித்தான் அவன். மேன்ஹாட்டன் என்று எழுதியிருந்த பனியன் அணிந்திருந்தான். தலையில் கர்ச்சீஃப் கட்டியிருந்தான். மொச மொச ஒன்று ரோமங்கள், கரடி மாதிரி சகல இடங்களிலையும் தோள் பட்டையிலையும் கூட ரோமங்கள். அடப்பாவி, பேப்பர்காரன்னு சொல்லி நாசமா போறவனே. ஏய், அவனோட என்னடி பேச்சு? என்னப்பா என்ன வேணும்? What you want? பின்னால் வந்தவன் ஆகிருதியாக இருந்தான். பெல்ட்டில் இருந்த அரை கடப்பாறையை போன்ற வசுவை எடுத்தான். சுஷீலா கூக்குரலிட்டாள். கூவாத கண்ணே, எதுவும் செய்ய மாட்டோம். பீரோ சாவியை எடுத்து கொடுத்துரு. பீரோ சாவி எங்க இருக்கு? எடுத்து கொடுத்துரு என்றான் இரண்டாம் அவன். மார்முடியன் கிச்சன் பக்கம் உள்ளே சென்று உருட்டினான். வெளியே வந்தான். உங்க அம்மா வெளியில எதுவும் செய்து போடலையா கண்ணு? ஒரே ஒரு தம்பளை தான் இருக்கு என்றான் ஜெயராமன். இந்த வீட்டில் உங்களுக்கு திருட எதுவுமே இல்லையப்பா. அதான் நான் வேணாங்கிறது. பீரோவில் என்ன வச்சிருக்க? ஒன்று ரெண்டு டாக்குமெண்ட்டு, துணி, புடவை என்றாள் சுஷீலா. திறந்து காட்டேன். எதுக்கு திறந்து காட்டணும்? நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பொருள் இது, உனக்கு எதுக்காக கொடுக்கணும்? சுஷி சும்மாரு, அவனோட பேச வேண்டாம், எல்லாரும் பாதகங்க, நீங்கள் சும்மா இருங்க. அசட்டு தைரியமாக ஏதாவது பேசாத, சாவியை கொடுத்துரு. கொடுக்க மாட்டேன். ஏம்மா லொல்லு பண்ணுற? அடி வாங்கணுமா? கொடுக்காட்டா என்ன திறக்க தெரியாதுன்னு நினச்சியா? என்ன கொஞ்சம் பத்து நிமிஷம் அதிகம் ஆகும். நீங்கள் பண்ணுறது அநியாயம், பகவானுக்கே பொறுக்காது. இந்த பாடுறா டைலாகு. இந்தாம்மா ரத்னம் சிந்தாமா திருட வந்திருக்கோம், எதுக்கு டென்ஷன் பண்ணுறீங்க எங்களை? சுஷி என்று அவளை கடுமையாக அதட்டினான். இந்த பார்ப்பா, நீங்கள் என்ன வேணா எதை வேணா எடுத்துக்கோங்க, எங்கள் ரெண்டு பேரையும் சேதப்படுத்தாமல். அதான் உத்தமம். பாருங்க ரெண்டு பேரும். அது என்ன ரூமு? சமயக்கட்டா? உள்ளே போய் கதவை சாத்திக்கங்க, உள் பக்கத்தால் சாத்திக்கங்க, எதையும் கண்டுக்காதீங்க. பதினஞ்சு நிமிஷத்தில் வேலையை முடிச்சிடுறோம். தலைவலியை மாத்திரை இருக்குதாம்மா? தலை வலி தலையை புழக்குது. உன் தலை என்றாள் அவள்.
அவன் அவளை முறைத்தான். சுஷி, அவன் கூட ஆர்கியூ பண்ணாத, தே ரூத்லெஸ். ஏதாவது செஞ்சா உயிருக்கு ஆபத்து வந்துடும். அலமாரியில் அனாசின்னு வச்சிருக்கேன்ப்பா, எடுத்துக்கோ. இந்த ஆளு தான்ப்பா கரெக்டானவர், நல்லவர், புட்சாலி. அவனை விரோதமாக பார்த்தாள். உள்ளே போங்களேன், சும்மா சும்மா முறைச்சிக்கிட்டு என்று அவள் தலையை லேசாக தன்னிடம் தன்னிடம் இருந்த ஸ்க்ரூ டிரைவரால் தட்டினான். பாவி என்று தலையை பிடித்தாள். சொன்ன பாத்தியா, முரட்டு பசங்க, கொலபாதகங்க, அவங்களோட போய் பைத்தியம் மாதிரி வாக்குவாதம் பண்ணிட்டு நீ பண்ணுறதே ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. நீ வாண்ணா. சமையல் அறை கதவு திறந்து அவளுடன் உள்ளே சென்று கதவை சாத்தி கொண்டான். சுஷி தலையை பிடித்து கொண்டாள். அசட்டு தைரியத்தில் ஏதாவது செஞ்சு அடித்து நொறுக்கிடுவான். எத்த வேணா எடுத்துன்னு போட்டான் சனியன். நம்ம ரெண்டு பேரையும் உயிரோட விட்டா சரி, பெருமாளை வேண்டிக்கோ. பொட்டை காட்டில் கொண்டு வீட்டை கட்டினா இப்படித்தான். அலமாரியில் என்ன இருக்கு என்றான் ரகசியமாக. என் நகை எதுவும் இல்லை என்றாள் இன்னும் அல்ல. எங்கே வச்சிருக்க என்றான் இன்னும் ரகசியமாக. அவன் சகல பாகங்களும் தனித்தனியாக நடுங்கின. இருக்கிறதெல்லாம் பச்சை கல் செட் ஒன்று தான், அதுவும் டெம்பிள் ஜுவல்லரி. மற்றதெல்லாம் எல்லாம் அரிசி பானைக்குள்ளேயும் மிளகா டப்பிக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு கூடையிலையும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஏதாவது திருட்டு வரும்னு எனக்கு தெரியும். வெளியே பீரோ கதவை திறக்கும் சப்தம் கேட்டது. ஏன் பிரதர், இவ்வளோதான் நகைகளா என்று இறைந்து கேட்டான். ஆமாம்ப்பா, மற்றதெல்லாம் லாக்கரில் வச்சுருக்கோம். இந்த ஜுஜிபி நகைக்காகவா பஸ்ஸை பிடிச்சி ரயிலை பிடிச்சி வந்தோம். ஒரு லிட்டர் சாராயம் கூட வாங்க முடியாது போல இருக்கு. பாரு பீட்ரு, ஐயருங்கெல்லாம் சாமர்த்தியமானவங்க. இப்பெல்லாம் அலமாரியில் நகைகளை வைக்கிறதுல அரிசி பானை அழுக்கு கூட இப்படி தான் வைப்பாங்களாம், பத்திரிகையில் போட்டிருந்தது. அவர்கள் அரிசி ட்ரம்மை உருட்டும் சப்தம் கேட்டது. சுஷிலாவின் முகம் சுருங்கியது. கண்டுபிடிச்சு வா, என் கல்யாணத்துக்கு போட்ட அத்தனை நகையும் வைரத்தோடு எட்டுக்கள் பேசரி மூக்குத்தி. போனால் போகிறதுடி முண்டம், புலம்பாமல் இரு, புதுசாக வாங்கி கொடுத்தேன் கொடுத்துட்றேன் கிழிச்சே என்று கண்ணீர் விட்டாள். லாக்கர் வாங்குங்கன்னு அடிச்சுண்டேன். பேசாமல் இரு, இப்போ நகை முக்கியம் இல்லை, உயிர் தான் முக்கியம். அப்பொழுதுதான் அவள் அதை பார்த்தாள். மிளகாய் பொடி இடிப்பதற்காக உரலும் இரும்பு உலக்கையும் இருந்தன. மொத்தமாக வலுவாக இருந்தது. என்னடி பார்க்கிற என்றான் ஜெயராமன் பதற்றத்துடன். அவன் ஏ ஏ என்று தடுத்ததை பொருட்படுத்தாமல் அந்த உலக்கையை எடுத்துக்கொண்டு கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றாள். பைத்தியம் சுசி, சுசி பைத்தியம். ஜெயராமன் அந்த காட்சியை பார்க்க விரும்பவில்லை. அவள் அறைக்கு வெளியே என்ன செய்தாள் என்று பார்க்க தைரியம் இல்லாமல் போச்சு போச்சு, ரெண்டு பேரையும் வெட்டி சாய்க்க போறா என கட்டிலடியில் ஒளிந்து கொண்டான். மௌனம், மிக நீண்ட மௌனம். ஒரு வாரம் போல இருந்தது. பாதி திறந்த கதவு வழியாக திடும் திடும் என்று சப்தம் கேட்டது. கண்ணாடி உடையும் சப்தம், பாத்திரம் தட்டு விழும் சப்தம். மறுபடியும் மௌனம். ஜெயராமன் சர்வ நாடியையும் அடங்கி வைத்து கொண்டு கட்டிலுக்கடியில் மார்பை பிடித்து கொண்டு மூச்சு கூட விட முடியாமல் தயங்கி காத்திருந்தான். மெல்ல மெல்ல காலடி கீழே இருந்து தெரிந்தது. சுசீலாவின் அழுகுரல் கேட்டது. எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க, வெளியில வாங்கோ. என்னடி என்னடி என்ன என்ன இப்படி போய் பயந்துண்டு என்றாள் விசும்பல் கிளையில். அவன் மார்பு படபடத்தது. வேர்வையில் குளித்திருந்தான். அவள் தலை கலைந்திருந்தது. கையில் உலக்கை இன்னும் பாக்கி இருந்தது. அதன் முனையில் ரத்தம் கரை தெரிந்தது. பிளாஸ்டிக் வாளியில கோதுமையை ரொப்பியிருந்தேன். ரெண்டு பேரும் மும்முரமாக அதை துழாவிட்டு இருந்தாங்க. பின்னாடி போய் இவன் மண்டையில் ஒன்று, அவன் மண்டையில் ஒன்று, அப்படியே சப்த நாடி அடங்கி போய் கீழே விழுந்துட்டா. அவன் நான் அப்படி அடிப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்னை பார்த்து சிரித்தான். ஜெயராமன் வெளியே வந்துட்டான். ஐயோ செத்து போயிட்டானா, மயக்கமாக இருக்கான், புஷ்ஷுன்னு கேட்குறத பாம்பு குட்டி ஆட்டம் மூச்சுதான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வேகமாக முப்பட்டை எடுத்துக்கிட்டு பக்கத்தில் இருக்க ஆள் அவாத்தில் முரளின்னு ஒரு காலேஜ் போகிற பையன் இருக்கான், அவங்ககிட்ட சொல்லி போலீஸ் அவுட் போஸ்ட்டுக்கு சொல்லி தகவல் கொடுக்க ஏற்பாடு பண்ணிடுங்கோ. அதுக்குள்ளே எழுந்துட்டான்னா பார்த்துட்டே இருக்கேன், எழுந்தான்னா இன்னொன்று போட்டுடுறேன். காலை பத்து மணிக்கு அந்த வீட்டில் கூட்டமாக நிருபர்கள் நிரம்பி இருந்தார்கள். நடுவே தகர நாற்காலிகளை போட்டு இன்ஸ்பெக்டரும் ஜெயராமனும் உட்கார்ந்து கொண்டிருக்க சுஷீலா நிலைப்பேடி அருகே நின்று கொண்டிருந்தாள். தனியார் டிவிக்காரர்கள் விளக்குகளுக்கு கனெக்ஷன் தேடிக்கொண்டிருக்க புகைப்படக்காரர்கள் வீட்டை வெளியேயும் உள்ளேயுமாக அத்தனை கோணத்திலிருந்தும் படம் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். முப்பத்தி நாலு கொள்ளை செஞ்சிருக்கானுங்களை பிடிச்சிட்டோமா, டிஜிபியை ஃபோன் பண்ணி எங்களுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. நல்ல அடியாமை அவங்களுக்கு. ஆமாம், தாலுக்கா ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம், உயிருக்கு ஆபத்தில், குணமானதும் நாலு இன்ட்ராகேஷன் பண்ணினா மொத்த பேரையும் பிடிச்சிடுவோம். எத்தனை தண்ணி தண்ணி காட்டியிருக்கானுங்க தெரியுமா இந்த ஆனந்தம் காங்கு.
எப்படி அகப்பட்டார்கள்? எல்லாம் இவங்க சமயோஜிதமாக நடந்து கொண்டதால. அனைவரும் ஜெயராமனை பார்த்தார்கள். மிஸ்டர் ஜெயராமன், என்ன நடந்ததுன்னு உங்கள் கோணத்திலேருந்து சொல்ல முடியுமா? ஜெயராமன் இரண்டு முழை முழங்காலிலும் இரண்டு கை பதித்து நிதானமாக பேசினோம். இரவு பத்து மணிக்கு விளக்கு அணைச்சிட்டு படுத்துட்டோம். பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சரளையில் நடக்கிற மாதிரி சப்தம் கேட்டுது. கதவை தட்டினாங்க. யாருன்னு கேட்டால் குடிக்க தண்ணி கேட்டானுங்க. அப்புறம் அதட்டலாக கதவை தர இல்லாட்டி உடைப்பேன்னாங்க. உடைச்சிருக்காங்க என்றார் இன்ஸ்பெக்டர். இதோ பாருங்க. உள்ளே வந்ததும் பீரோ சாவி கேட்டான். நான் எதுவும் ஆர்கியூ பண்ணாமல் கொடுக்க சொல்லிட்டேன். ஆயுதம் வச்சுட்டு இருந்தாங்க பாருங்க. ரெண்டு பேர்த்தையும் சமாளிக்க சமையலறையில் தள்ளி உள்ள கதவை சாத்திக்க சொன்னாங்க. அதான் அவங்க பண்ண ஒரே தப்பு. அங்கே பீரோவை திறந்து தேடி பார்த்துருக்காங்க. அதில் நகை கிடைக்கல. அப்புறம் பிளாஸ்டிக் பக்கெட்டில் தனியாக கொட்டி வச்சுருந்தோம், அதை தொழாவினாங்க. அப்போ தான் இவ வந்து மிளகாய் இடிக்க உருளும் உலக்கியமாக கிச்சனில் வச்சுருந்ததை பார்த்துட்டு உடனே என்ன பண்ணினா தெரியுமா? சுஷீலா அவசரமாக குறு குறுக்கிட்டு உடனே அவர் என்ன பண்ணினார், உலக்கை எடுத்துட்டார். ஏதோ சூரசம்ஹாரம் மாதிரி நான் வேண்டாம் வேண்டாம் கிட்ட போகாதீங்க அவெல்லாம் முரடன்னு சொல்ல சொல்ல கேட்காம கதவை பட்டேர்னு திறந்துட்டு மட்டேர்னு அவ ரெண்டு பேரும் திரும்பி பார்க்கறதுக்குள்ள இவன் தலையில் ஒன்று அவன் தலையில் ஒன்றுன்னு போடா போட்டுவிட்டார். ரெண்டு பேரும் ஸ்தம்பிச்சு போய் அப்படியே சுருண்டு விழுந்துட்டானுங்க. அவன் இந்த மாதிரி மிடில் கிளாஸ் ஆசாம எதிர்ப்பு தெரிவிப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதான் அசால்ட்டாக இருந்துட்டானுங்க. இருந்தாலும் உயிரை துச்சமாக மதித்து செஞ்சது மிக தைரியமான காரியம்தான் என்றார் இன்ஸ்பெக்டர். ரிமார்க்கபிள், கை கொடுங்கோ. அந்த நிருபர்கள் அனைவரும் ஜெயராமன் கையை குலுக்க அவன் இடுப்பு வேஷ்டியை சரி பண்ணி கொண்டு சுஷீலாவை பார்த்த பார்வையை எந்த எழுத்தாளனாலும் வர்ணிக்க முடியாது. கொள்ளை என்ன ஒரு சுவாரஸ்யமான கதை. ரொம்ப ப்ராக்டிக்கலாக நடக்கிற விஷயமா தான் இருக்காங்கலாம் போயிருக்கா, இடைஞ்சல் வரும். ரொம்ப ஒரு நடந்த விஷயங்களை பலத்தை மனசில் வச்சுட்டு அதெல்லாம் சேர்த்து ஒரு ரொம்ப சுவாரஸ்யமாக கொடுத்துருக்கார். அதே சமயத்தில் சிம்பிள் குட் சென்டிமெண்ட்ஸுக்கும் நல்லா மறுபடியாக பார்த்துருக்கார். எல்லாம் பண்ணிட்டு அந்த அம்மா பாவம் அவளை ஹஸ்பண்டை விட்டு கொடுக்காம அவர் தான் இவளை பிடிச்சி கொடுத்த மாதிரி ஒரு பேரையும் வாங்கி கொடுத்துருவார். மொத்தத்தில் ரொம்ப சுவாரஸ்யமான கதை. வழக்கம் போல் நீங்கள் நிச்சயமாக இதை நன்றாக ரசித்து கேட்பேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.